ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். எழில்பிறையை பழிவாங்கி விட்டதாக நினைத்து எழில்பிறையின் கண் முன்னே வான்மதியோடு மிகவும் நெருக்கமாக செல்வதும் அவளிடம் சில்மிஷம் செய்வதுமாக அதர்வா எழிலின் மனதை நோகடித்துக் கொண்டே இருக்க, என்னதான் அதர்வாவை மனதிலிருந்து தூக்கி எறிந்து விட்டாலும் இதை எழிலால் அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. மனதிலேயே அழுதாலும் அதை ஒருபோதும் அவள் வெளியே காட்டிக் கொண்டதில்லை. தன் கவனம் முழுவதையும் தன் தொழிலின் வளர்ச்சியில் திருப்பி முன்னேறி சென்று கொண்டே இருந்தாள். ஏமாற்று நிறுவனமான எவரெஸ்டின் உரிமையாளர் மகாதேவன் 2 முறை எழில்பிறையின் வீட்டிற்கே வந்து அவள் அப்பாவை மிரட்டிச் செல்ல, அதன் பின்னாலேயே பதறி அடித்துக் கொண்டு வீட்டிற்கு ஓடி வந்த வான்மதி அதர்வாவையும் வீடு புகுந்து மிரட்டி சென்றதாக கூறி, அப்பா நான் அவர்கிட்ட எவ்வளவு சொல்லி அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, எப்படியாவது அவர்கிட்ட பேசி புகாரை வாபஸ் வாங்குங்க, இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும் போல இருக்கு என்று அவள் கெஞ்ச அவரும் சரி என்று கூற, ஆனால் அதர்வா அதற்கு உடன்படவில்லை. எப்படியும் இழந்த பணத்தை மீட்டு எழில்பிறையின் முகத்தில் கரி பூச வேண்டும் என்பது மட்டுமே அவனது லட்சியமாக இருந்தது. பயந்து போன எழில்பிறையும், அப்பா பணம் போனா போகுது, உயிர் இருந்தா அதை சம்பாதிச்சிடலாம், உயிரை போனா என்ன பண்றது, அதர்வா கிட்ட சொல்லி கேஸை எப்படியாவது வாபஸ் வாங்குங்க என்று கூற, அதை கேட்டபடியே வீட்டிற்கு வந்த அதர்வா, உன்னுடைய உபதேசத்தை வேற எங்கேயாவது வச்சுக்க, எங்களுக்கு தொழில நஷ்டம் வந்துடுச்சுன்னு சொல்லி தானே நீ எங்க தலைமையில ஏறி உட்கார்ந்து ஆட்டம் காட்டுன, இப்ப கேஸையும் வாபஸ் வாங்கிட்டா பயந்தாங்கோலிங்கன்னு சொல்லி எங்களை ஏளனம் செய்யலான்னு நினைச்சியா? உன்னுடைய எண்ணம் உன் மனசுல இருக்கட்டும், காசை எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் என்று கூறி அவளை உதாசீனப்படுத்தி சென்றுவிட, அவளது அப்பாவும் தன் மகளிடம் தோற்க கூடாது என்று எண்ணி விரைவாக மகாதேவனிடமிருந்து காசை பெற விரும்பி மேலும் ஒரு புகாரை சில ஆதாரங்களோடு தனிப்பட்ட முறையில் கொடுக்க, ஆத்திரமடைந்த மகாதேவன் தன் அடியாட்களை அனுப்பி எழில்பிறையின் அப்பாவின் இரு கால்களையும் துண்டித்தது மட்டுமல்லாமல் வீடியோ கால் செய்து, இனி உன்னுடைய சுண்டு விரல் எனக்கு எதிராக அசைஞ்சா கூட உன்னுடைய 2 பொண்ணுங்களையும் பொண்டாட்டியையும் என் படுக்கைக்கே இழுத்துட்டு வந்துடுவேன், ஒட்டு துணி இல்லாம அவங்கள வீடியோ எடுத்து நெட்டில எல்லாம் போட்டு விட்டுடுவேன் என்று எச்சரிக்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அப்பா சிகிச்சை முடிந்து வந்ததும் அதர்வா மற்றும் அவன் அப்பாவை அழைத்து பேசி புகாரை திரும்ப பெற்றுவிட, நான் அவனை சும்மா விட மாட்டேன், அவனுக்கு நான் பயப்படவும் மாட்டேன், நான் தனிப்பட்ட முறையில அவன் மேல புகார் கொடுக்க போறேன் என்று கூறி கொதித்த அதர்வா தனிப்பட்ட முறையில் மகாதேவன் மீது புகார் அளிக்க, அதை அறிந்த எழில்பிறை தன் அப்பாவுக்கு நேர்ந்தது போன்றே அதர்வாவுக்கும் நேர்ந்து விடுமோ என்று பயந்து காவல் நிலையம் சென்று காவலர்களின் உதவியை வேண்ட, தேவையில்லாம ஒரு பெரிய மனுஷன் மேல வீண் பழி போட்டு போலீஸ் உதவியை கேட்டா எப்படிம்மா ஓடி வந்து உங்களுக்கு சேவை பண்ண முடியும்? தகுந்த ஆதாரம் இருந்தா கொண்டு வந்து புகார் கொடுமா, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி உங்க அப்பா தானே ஒரு புகாரை கொண்டு வந்து கொடுத்தாரு, இப்ப வந்து அதை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி நீ வாயால ஒண்ணு வந்து சொல்லுவ, அப்புறமா வந்து தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லுவ. இது பின்னாடி எல்லாம் எங்களால ஓட முடியாதுமா என்று கூறி அவளை அனுப்பிவிட, அன்று இரவே அதர்வா வீடு புகுந்த மகாதேவனின் அடியாட்கள் அதர்வாவை தாக்க முயல, இந்த தாக்குதலை எதிர்பார்த்து காத்திருந்த அதர்வா தயாராக வைத்திருந்த கோடாலியோடு அந்த அடியாட்களின் முன் வந்து நின்று அவர்கள் அனைவரையும் அடித்து ஓட ஓட விரட்டி அடித்தான். ஆனால் மறைந்து நின்று கொண்டிருந்த ஒருவன் அதர்வா எதிர்பாராத நேரம் கையில் இருந்த பெரிய தடியால் அவன் தலையில் ஓங்கி ஒரு போடு போட அவன் மயங்கி கீழே சரிந்தான். அவனது கையில் இருந்த கோடாலியை பிடுங்கி அவன் காலை துண்டிக்க தயாரானான் அந்த அடியாள். பாய்ந்து வந்த அந்த இளைஞர்களும் ஊர் மக்களும் சேர்ந்து மகாதேவனின் அடியாட்களை விரட்டி அடிக்கும் போது பாதி மயக்கத்தில் இருந்த அதர்வாவின் விழிகள் முழுமையாக மூடிக்கொண்டது. அவன் விழி திறக்கும் போது மருத்துவமனையில் இருந்தான். அவன் முன் நிற்கும் எழில்பிறைதான் அவன் உயிரை காப்பாற்றியது என்று நினைவு மறையும் நேரம் ஓடி வந்த இளைஞர்களில் ஒருவன் போனில் பேசுவதை கேட்டு அவன் அறிந்திருந்தான். எழில்பிறையின் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் இளைஞர்கள் தான் அவர்கள். எழில்பிறையின் துணிச்சலை கண்டு அல்லவா அவள் தனக்கு அடங்க மாட்டாள் என்று நினைத்து அவளை தூக்கி எறிந்தான். இப்போது அவளது அந்த துணிச்சல் தான் அவன் உயிரை காப்பாற்றி இருக்கிறது. அதை நினைத்த போது முதன் முறை அவன் மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி அவன் விழிகள் நிறைந்தது. சாரி எழில், நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். அதுக்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு என்று கூறி அவள் கையை பிடித்து அவளுக்கு நன்றி கூறியதோடு மட்டுமல்லாமல் குணமாகி வீடு திரும்பியவன் எழில்பிறையை தேடி வந்தான். என்னால நிம்மதியா இருக்க முடியல எழில். உனக்கு துரோகம் செஞ்சதை நினைச்சு என்னுடைய மனசு வேதனையில துடிக்குது. உன்னை பொண்ணு கேட்டு வர்றவங்க கிட்ட எல்லாம் நான் கல்யாணமே வேண்டான்னு உறுதியா இருக்கேன், தயவு செஞ்சு என்ன பொண்ணு கேட்டு யாரும் வராதீங்கன்னு சொல்லி அனுப்புனதையும் நான் கேள்விப்பட்டேன். அதை கேள்விப்பட்ட அந்த நிமிஷமே என்னுடைய நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. இப்ப நீ என்னுடைய உயிரை காப்பாத்தினதும் என் மனசுல இருந்த கொஞ்ச நஞ்ச கோபமும் காணாம போயிடுச்சு எழில். குற்ற உணர்ச்சி என்ன அணு அணுவா கொன்னு தின்னது. வான்மதி கூட என்னால சந்தோஷமா இருக்க முடியல. எனக்கு நீ வேணும் எழில். நான் உன் கூட வாழ ஆசைப்படுறேன். நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் வா. அவள் கையை பிடித்து விட்டான் அதர்வா. அவனது வார்த்தைகளை கேட்டு எழில்பிறையின் குடும்பமே ஆடி போனது. அதர்வா, என்ன பேசிட்டு இருக்க? என்னுடைய தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ண என்ன கூப்பிடுறியா? இது உனக்கே நியாயமா? கோபமாக எழில் கேட்க, இல்ல, வான்மதியுடைய வாழ்க்கையை நான் நாசம் பண்ண மாட்டேன். வான்மதியும் நம்ம கூடவே இருக்கட்டும். நான் ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்கிறேன். உன்னால வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ இப்படி வாழறத பார்த்துட்டு என்னாலையும் நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியாது. நீ சரின்னு சொன்னா நாம 3 பேரும் ஒரே வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாமே. என்ன விளையாடுறியா? எவனுக்கும் இரண்டாம் தாரமாகவோ வப்பாட்டியாகவோ நான் விரும்பல. கடுமையாகவே வார்த்தைகளை எறிந்தாள் எழில்பிறை. ஆனால் அவன் விடுவதாக இல்லை. நீ என்ன சொன்னாலும் அதை கேட்க நான் தயாரா இருக்கேன். ஏன்னா நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். ஆனா அதை நான் இப்பதான் உணர்றேன். என்னை நீ மன்னிச்சு ஏத்துக்கிட்டே ஆகணும். எனக்கு நீ வேணும் எழில். நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு எனக்கு தோணுது. பிசினஸ் ரொம்ப நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு. நீ கை கொடுத்தா, உன்னுடைய அறிவுரையை கேட்டு நான் நடந்தா நானும் மேல வந்துடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ என் கூட இருக்கணும். நீ எனக்கு வேணும் எழில். நீ என் கூட வந்துடு எழில், பிளீஸ் எழில். உன்னுடைய அருமை பெருமை எனக்கு இப்பதான் தெரியுது. அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் எழில். என் கூட வந்துடு எழில், பிளீஸ் எழில். அவனிடம் என்ன சொல்லியும் அவன் கேட்ட பாடில்லை. யார் சொல்லியும் அவன் கேட்க தயாராக இல்லை. சரிடா, நம்ம எழில் கிட்ட பொறுமையா பேசி அவ சம்மதத்தை வாங்கி கல்யாணத்தை நடத்திடலாம் என்று ஏதேதோ கூறி அவன் அப்பா அம்மா அவனை சமாதானம் செய்து அழைத்து சென்றாலும் மறுநாளே எழில்பிறையின் வீட்டிற்கு தாலியோடு வந்து நின்றவன் அதை அவள் கழுத்தில் கட்டவும் துணிய திகைத்து நின்ற எழில்பிறை சட்டென்று சுதாரித்துக் கொண்டு ஓடி சென்று தன் அறைக்குள் புகுந்து கதவை சாத்தி தாளிட்டுக் கொண்டதால் தப்பினாள். யார் யாரோ ஏதேதோ கூறுகிறார்கள். எதுவும் அவன் செவியை எட்டவில்லை. வான்மதி வந்து அவன் காலில் விழுந்து கெஞ்சுகிறாள். அதுவும் அவன் செவியை எட்டவில்லை. எழில்பிறை அவள் தனக்குதான், தனக்கு வேண்டும் அவள் என்ற ஒரு முடிவோடு அவன் அங்கேயே நின்று கொண்டிருக்க இறுதியில், அக்கா, உன்னுடைய வாழ்க்கையை தட்டி பறிச்சதுக்கு கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு. இப்படியே போனா அத்தானுக்கு பைத்தியமே பிடிச்சிடும். நானே என்னுடைய வாழ்க்கையை உனக்கு விட்டு கொடுக்கறேன். நீயும் அத்தா மேல ஆசைப்பட்டல, காதலிச்சல்ல, அவர் கூட வாழணும்னு ஆசைப்பட்டல, அந்த வாழ்க்கையை நான் உனக்கே திருப்பி கொடுக்கறேன். நீ அத்தானை கல்யாணம் பண்ணிக்க, நான் நம்ம வீட்டுக்கே திரும்பி வந்துடுறேன். உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தடையா நான் இருக்க விரும்பல, இருக்கவும் மாட்டேன். வான்மதி அழ என்ன செய்வது என்று அறியாது திகைத்த எழில்பிறை, சரி அதர்வா, நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன். ஆனா இப்ப கிடையாது. நல்ல ஒரு முகூர்த்த நாளா குறிச்சு ஊரை கூட்டி என் கழுத்துல தாலி கட்டு, நான் உன் கூட வரேன். அப்படி கூறிதான் அவனை அங்கிருந்து அனுப்பி வைத்தாள். அனைவரும் அங்கிருந்து சென்றதும் அம்மா அவள் கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். உன்னுடைய தங்கச்சிக்கு போட்டியா அவ வாழ்க்கையில நுழைய போறியாடி? அவ உன் வாழ்க்கையை தட்டி பறிச்சுட்டான்னு உனக்கு அவ மேல அந்த அளவு கோபமாடி? ஏண்டி இப்படி பண்ண என்று கேட்க, நீங்க கூடவா என்ன புரிஞ்சுக்கல? யாரு என்ன சொல்லியும் அதர்வா கேட்கவே இல்லை. நான் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா தானே அதர்வா இங்கிருந்து போயிருக்கான். அதுக்காக நான் அவனை கட்டிக்க போறேன்னு அர்த்தம் கிடையாது. அவன் முகூர்த்த நாளை குறிச்சிட்டு வரட்டும். எப்படி ஒரு 4-5 நாளாவது நமக்கு கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு இப்ப ஒரு ஆபீஸ் இல்ல, 3 ஆபீஸ் இருக்கு. அந்த 3 ஆபீஸையும் பொறுப்பானவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம இந்த ஊரை விட்டு போயிடலாமா? எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம். தங்கச்சி வாழ்க்கைக்கு ஒரு இடையூறா நான் கண்டிப்பா இருக்க மாட்டேன்.
தங்கச்சியும் அதர்வாவும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு பொய்ய சொல்லி அதர்வாவை அனுப்பி வச்சேன். அவள் கூறியதை கேட்டு அம்மாவின் மனம் குளிர்ந்தது. அப்பாவும் அவளிடம் மன்னிப்பு கேட்டார். உன்னுடைய வார்த்தையை கேட்காம போனதுக்கு நான் என் காசை மட்டும் இல்ல, ரெண்டு காலையும் இழந்து நிக்கிறேன். இனிமே இந்த வீட்டுல நீ எடுக்கிறது தான் முடிவு. அதுக்கு நாங்க எல்லாருமே கட்டுப்பட்டு நிப்போம்மா. நீ என்ன சொன்னாலும் கேட்க நாங்க தயாரா இருக்கோம். அப்பாவும் கூற எழில்பிறை வேகமாக செயலில் இறங்கினாள். மறுநாளே முகூர்த்த நாளை குறித்து கொண்டு வந்து விட்டான் அதர்வா. 4 நாட்கள் கழித்து நல்ல ஒரு முகூர்த்த நாள் வருகிறது. அன்று திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று அதர்வா கூற சரி என்று அவளும் தலையசைக்க மகிழ்ச்சியோடு அவன் வீடு திரும்பினான். வேக வேகமாக தன் அலுவலக பொறுப்புகளை தனக்கு நம்பகமானவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மூன்றாவது நாள் இரவோடு இரவாக தன் அப்பா அம்மா தம்பியோடு தேனியை விட்டு வெளியேறிவிட்டாள் எழில்பிறை. எழில்பிறை தன்னை ஏமாற்றி சென்று விட்டாள் என்பதை அறிந்த அதர்வா அவளது அலுவலகத்திற்கு வந்து அவளை பற்றி விசாரிக்க, எங்க போனாங்கன்னு தெரியல, நான் கொஞ்ச நாள் ஆபீஸ் வரமாட்டேன், நீங்க ஆபீஸ நல்லபடியா பாத்துக்கங்க அப்படின்னு நேத்துக்கு சொல்லிட்டு போனாங்க. எங்க போறீங்கன்னு நாங்க கேட்டோம், ஒரு சின்ன டூர் அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு போனாங்க என்ற பதில் தான் கிடைத்தது. செல்வா படிக்கும் மதுரை மருத்துவ கல்லூரிக்கு வந்து அவனை பற்றி விசாரிக்க செல்வா கூறி வைத்தது போன்று அவன் படிப்பை நிறுத்திட்டு போயிட்டான் என்று அவனது நண்பர்கள் கூறிவிட அதை நம்பாத அதர்வா அங்கேயே சுற்றி சுற்றி வர அவன் கண்ணில் சிக்காமல் மாறு வேடத்தில் கல்லூரி சென்று வந்தான் செல்வா. இன்று இப்போதும் அதர்வா எழிலையும் அவளது குடும்பத்தையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறான். பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.